அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க சித்தி, சித்தி பையன் எல்லாரும் சென்னையை சுத்தி பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நாங்க மொத்தம் பதினாறு பேர் சேர்ந்து Van Book பண்ணிட்டு முட்டுகாடு Boat Houseக்கு தான் போலாம்னு டிசைட் பண்ணோம். இவங்க எல்லாரும் முந்தைய நாள் குயின்ஸ்லாண்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு நான் போகல, அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. மறுநாள் நானும் சேர்ந்து முட்டுக்காடு Boat Houseக்கு போலாம்னு ரெடி ஆயிட்டு கிளம்பிட்டோம். பட்டினப்பாக்கம் பீச்ல கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு அங்க மீன் பிடிச்சிட்டு வலையில இருந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அது என் தம்பி ஒரு மீன் எடுத்துட்டு பாத்துட்டு இருந்தான். அங்கிருந்து கிளம்பி ஈசிஆர்ல இருக்கிற ஜூஸ் கடையில கொஞ்ச நேரம் ஃபேனை நிப்பாட்டிட்டு டீ, காஃபி, ஜூஸ் எல்லாமே குடிச்சிட்டு அங்க இருந்து எம்ஜிஎம், விஜிபி எல்லாமே வெளியில இருந்தே பார்த்துட்டு முட்டுக்காடு Boat Houseக்கு வந்துட்டோம். அங்க பார்க்கிங்க்கு வேன், ஆட்டோ, டூ வீலருக்கு எல்லாருக்குமே டிக்கெட்டு. அதுக்கப்புறமா போட்ல போறதுக்கு எல்லாருக்கும் டிக்கெட்டும் வாங்கிட்டோம். ஒரு போட்ல எட்டு பேர், இன்னொரு போட்ல எட்டு பேர்னு உட்கார்ந்துட்டு போனோம். அது ஒரு பெரிய ஏரி போல, எங்கிருந்து சுத்தி பார்த்தாலும் தண்ணி தான் இருக்கு. இங்க தனி Boat House கூட இருக்கு. மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் பெரிய ஃபேமிலி ஒன் டே ஸ்டே பண்ணலாம். முத்துக்காடுக்கு சின்ன வயசுல போனது, ரொம்ப வருஷம் கழிச்சு என்னுடைய பொண்ணு கூட வந்திருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்லயே நல்லா சுத்தி காமிச்சாங்க. கோவால எல்லாம் ஒரு சின்ன போட்ல ரெண்டு பேர் உட்கார்ந்து ஸ்பீடா போவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஒரு சைடு பெடல் போட், ஒரு சைடு மோட்டார் போட் இருந்தது. நாங்க மோட்டார் போட்ல தான் போனது. நாங்க எல்லாரும் சேர்ந்து போனது ரொம்ப ஜாலியா இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். என் தம்பியை போட் ஓட்டுற மாதிரி போட் முன்னாடி வந்து நின்னுட்டு கயிறு வச்சு விளையாடிட்டு இருந்தான். என் தம்பியும் தம்பி வைப்பும் ரொம்பவே ஜாலியா இருந்தாங்க. போட்ல இருந்து இறங்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ட்ரிபிள் பார் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு கோவளம் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். Bye friends.